அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இதன் பொருள், பாலோடு நீர் கலந்து கொடுத்தால் பாலை மட்டும் அருந்தக்கூடிய உன்னத குணம் கொண்ட அன்னப்பறவைகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய வயல்களை உடைய புதுவை என்று வழங்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழும் ஆண்டாள் அரங்கநாதனுக்கு பாட்டாக எழுதி திருப்பாவை பதிகங்களை இனிய பண்வரையறையோடு பாடி கொடுத்தாள். அப்படி பாடி கொடுத்த ஆண்டாளின் புகழை பேசு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இதன் பொருள், திருமாலுக்காக தொடுத்து வைக்கப்பட்டிருந்த மாலையை தான் முதலில் சூடி கண்ணாடியில் அழகு பார்த்த பின் திருமாலுக்கு அந்த மாலையை சூடுவதற்கு கொடுத்த அழகு பொருந்திய கொடியை போன்ற ஆண்டாளே, முறைப்படி விரதமிருந்து திருப்பாவை பாடி பக்தர்களுக்கு தன் கருணையால் அருள் வழங்கும் பல வளையல்களை அணிந்திருக்கக்கூடிய ஆண்டாள் தன் உள்ளத்தினுள் கோரிக்கையாக வேங்கடவருக்கு என்னை வாழ்க்கப்பட வைப்பது விதி என்றும் எனது எண்ணம் மாற்றாமல் அருள் புரிவாயாக என்றும் கோரிக்கை வைக்கிறாள் ஆண்டாள்.